வணக்கம். குலசை தசரா பெண்கள் எப்படி விரதம் இருக்கணும், பெண்களுக்கான விரத முறைகள் என்ன, பெண்கள் மாலை அணிந்து விரதம் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நிறையா கேள்விகள் இருக்குது, இதுக்கெல்லாம் ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. விரதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஆண் பெண் இருவருக்குமே பொதுவானது தான். ஒரு பதினஞ்சு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளை தவிர மற்ற அனைவருக்குமே, அது போக பெரியவங்க அப்படின்னு ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே உள்ள அறுபது வயசுக்கு மேலே உள்ள பெரியவங்கன்னு வச்சுக்கிடுமே, அவங்களுமே விரதமெல்லாம் இருக்க தேவையில்லை. சாமியை நினச்சி நல்ல மாதிரி பக்தியோடு இருந்தாலே போதுமானதான். மற்ற எல்லாருக்குமே விரதம் அப்படிங்கிறது பொதுவானது தான். விரதம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு நேரத்து சாப்பாட்டையாவது தவிர்க்கிறது அப்படிங்கிறது தான் விரதத்தில் வரும். மற்றபடி தசராவிற்கான விரத முறைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலானவர்கள் கடைபிடிக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்து சாப்பாட்டு விரத முறை தான். மதியம் ஒரு நேரம்னா ஒரு நேரம் சாப்பாடு, காலையிலையும் இரவும் சாமிக்கு வச்ச பிரசாதங்கள், காலையில் ரெண்டு பழம் சாப்பிட்டோமா, ராத்திரி அவல் பொறிக்கடலை வச்சு ஒரு கடுங்காப்பியோ அல்லது ஒரு க பால் காப்பியோ போட்டு குடிச்சிட்டு அப்படியே படுத்துக்கிட வேண்டியதான். இப்படி தான் பெரும்பாலானவர்கள் கடைபிடிக்கிறாங்க. நம்ம வந்து வேடம் அணிகிறோம் அணியவில்லை அதை கணக்கல்ல. சாமிக்குன்னு வரும்பொழுது நல்ல உடல் தூய்மையோடு மன தூய்மையோடு எண்ணம் முழுக்க அந்த அம்பாளை நிறுத்தி அம்மா தாயேன்னு சொல்லி நம்ம காளி வேடம் போட்டால் தான் அவ்வளோ கடுமையாக இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. வருஷத்தில் ஒரு நம்மளால் முடிஞ்சது, கட்டாயம் நாற்பத்தி ஒன்று அப்படின்லாம் கிடையாது. நம்மளால் ஒரு பதினோரு நாட்கள் முடிஞ்சாலும் அம்பாளை நினச்சி இருக்கும் பட்சத்தில் நமக்கும் எல்லாமே சிறப்பாக இருக்கும். நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லி அம்பாளை நினச்சி அந்த அத்தனையும் எதிர்கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை அம்பாள் தருவா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பெண்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கேள்வி, ஆனால் மாலை போட்டாச்சு, மாலை போட்டு ஒரு பத்து நாட்டில் வயிறு வலி பிரச்சனை வந்துடுச்சு, மாதவிடாய் ஆயிடுச்சு, தீட்டாயிடுச்சுன்னே, இப்போ என்ன பண்ணணும், மாலையை கலட்டிடவா வேண்டாமா, இந்த மாதிரி கேள்விகள். இன்னும் ஒரு சிலர் கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்தாம் திருவிழா அன்னைக்கு கோயிலுக்கு போகிற அன்னைக்கு பார்த்து இப்படி ஆகிப்போச்சு, கோயிலுக்கும் போக முடியாது, காப்பும் வெட்ட முடியாது, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ இடைப்பட்ட நாட்களில் வயிறு வலி ஆயிடுச்சு, நம்ம மாலை போட்டிருக்கிறோம், நாட்களெல்லாம் நான் பார்த்து தான் போட்டேன், இருந்தாலும் தெரில இந்த மாதம் முன்னாடியே வந்துட்டு நான் தசராவுக்கு பிறகு தான் வரும்னு தான் மாலைலாம் போட்டேன், ஆனால் இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கக்கூடியவர்கள் மாலையை கலத்தணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஒரு ஒரு பெண்களுக்கும் மாதா மாதம் சுழற்சியாக வரக்கூடிய விஷயந்தான். அதனால் ஐயோ ஐயோ இப்படி ஆயிடுச்சே, என்னம்மா தெய்வமே இப்படி ஆகிப்போச்சேன்னு பயப்படவோ ஐயோ தெய்வ குத்தம் ஆயிருமோன்னு சொல்லிலாம் பதறாதீங்க. இது இயல்பானது, நம்ம அறிஞ்சே செய்யலை, யாருமே தெரிஞ்சு செய்ய மாட்டாங்க. அவங்க ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க, போன மாதம் இந்த முப்பது நாளா, அப்போ இந்த மாதமும் முப்பது டு முப்பத்தொன்று இருக்கும், அல்லது இருபத்தஞ்சி டு முப்பதுன்னு ஒரு கணக்கு, ஒரு ஒரு பெண்களுக்கும் ஒரு கணக்கு இருக்கும் இல்லையா? அதெல்லாம் பார்த்து தான் அவங்க வந்து மாலை போட்டு அதுக்குள்ளே தசரா முடிஞ்சிரும்னு நினச்சிருப்பாங்க.
சில தருணங்கள் அப்படி ஆயிருங்கும்போது மாலை கலத்த தேவையில்லை. அந்த ஒரு மூன்று நாட்களோ ஐந்து நாட்களோ கழிந்த பிற்பாடு நீங்கள் வந்து நல்லா ஒரு வாளி நிறைய நம்ம குளிக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, அதில் மஞ்சப்பொடி போடுங்க, கல்லுப்பு போடுங்க, கொஞ்சம் வேப்பலை போட்டு நல்லா சாமியை நினச்சி குளிச்சிருங்க. அம்மா நான் வேணும்னு செய்யலை, இது இயற்கை இப்படி ஆயிடுச்சு. குளிக்கும்போது அப்படியே மனசுக்குள்ளே நினச்சிக்கிடுங்க, எம்மா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் தீட்டு தீட்டுன்னு சொல்லுதாங்களம்மா, எந்த தீட்டுகளாக இருந்தாலும் உன்னுடைய இந்த மஞ்சள் தண்ணிக்கு மீறினது ஒன்றும் கிடையாது, இந்த வேப்பலை தண்ணிக்கு மிஞ்சினது ஒன்றும் கிடையாதும்மா. அத்தனை தீட்டுகளை நீ நீக்கிடணும். உன்னுடைய மாலையை சுமந்திருக்கக்கூடிய தருணத்தில் இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி மனசுக்கு ரொம்பவே ஒரு உறுத்தலாகவே இருந்த மாதிரி இருக்குமா, அத்தனையும் நீ நீக்கி தரணும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லி நீ ஏற்றுக்கணும் தாயே, என்னுடைய விரதத்தை நல்ல மாதிரி ஏற்றுக்கேன்னு சொல்லி அப்படி குளிக்கும் போதே மனசில் வேண்டிக்கிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம பூஜை அறையிலையும் போய் வேண்டிக்கலாம், காளிப்பறைக்கு போகலாம், பிறகு கோயிலுக்கும் போகலாம். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்தாம் திருவிழா அன்னைக்கு கோயிலுக்கு போகணும்னு இருந்த அன்னைக்கு பார்த்து இப்படி ஆகிப்போச்சு, அல்லது எட்டாம் திருவிழா அன்னைக்கு இப்படி ஆகிப்போச்சுங்கிறாங்க. எட்டு நாளுமே பத்துக்கு வந்து போக முடியாது, மூணு நாட்கள் அப்படிங்கும்போது பதினொன்று ஆயிரம். இப்போ நமக்கு வந்து பன்னிரெண்டாம் திருவிழா அன்னைக்கு போக முடியும், அன்னைக்கு முடிஞ்சிரும்னு நினைக்கக்கூடியவர்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மஞ்சள் தண்ணியில் நல்லா வேப்பலெல்லாம் போட்டு உப்பெல்லாம் போட்டு குளிச்சுட்டு அம்பாளுடைய சன்னதிக்கு போய் காப்பு வெட்டி மாலை கலத்திக்கலாம். இல்லை கரெக்டாக பத்தாம் திருவிழா அன்னைக்கு தான் இன்னைக்கு போயிட்டு வந்துடலான்னு இருந்தப்போ இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கக்கூடியவர்கள் போக முடியாது தான். பதினோராம் திருவிழா வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. காப்பு வெட்டின பிற்பாடு நம்ம சாமியை நினச்சி யாராவது ஒரு நபரை, அது இந்த தசராவுக்கு மாலை போட்ட சாய்மார்களே கூப்பிட்டு மாலை கலத்தி விட சொல்லலாம். ஏன்னா அவங்க ஆல்ரெடி காப்பு வெட்டி மாலை கலத்திருப்பாங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டு காப்பு வெட்டி மாலை கலத்திக்கிடலாம். இல்லை நான் அம்பாளுக்காக ஒரு ரெண்டு நாள் பொறுமையாக இருக்கிறேன், இந்த நாட்கள் முடிஞ்ச பிற்பாடு நான் மஞ்சள் தண்ணியில் குளிச்சுட்டு அம்பாளுடைய சன்னதிக்கு போய் நான் அம்பாளை வேண்டிக்கிட்டு, எம்மா இந்த ஆண்டு பத்தாம் திருவிழாவுக்கு வர முடியலம்மா, இருந்தாலும் நான் வந்து ஒரு நாட்கள் கழிஞ்சினாலும் உன் சன்னதிக்கு வந்துட்டேன், நல்ல மாதிரி எங்களுடைய வேண்டுதலை ஏற்றுக்க, எங்களுடைய பக்தியை ஏற்றுக்கமான்னு வேண்டிக்கிட்டு ஓரிரு நாட்களுக்கு பிறகு கூட போய் நம்ம வந்து காப்பு வெட்டி மாலையை கலத்திக்கலாம். யாரும் தயவு செய்து இந்த ஒரு தவறை மட்டும் தீட்டு காலத்தில் செஞ்சிடவே செஞ்சிடாதீங்க. ஏன்னா ஒரு சகோதரி வந்து செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. அவங்க நாட்கணக்கெல்லாம் கணக்கு பண்ணி தான் மாலை போட்டு விரதத்தை ஆரம்பித்தாங்க. எதிர்பாராத விதமாக. ஏன்னா நம்ம ஒரு இந்த மாதம் இருபத்தஞ்சுன்னு கணக்கு வச்சுருப்போம், சில தருணங்களை முப்பத்தி ரெண்டு நாட்களுக்கு மேலே ஆகியும் அந்த வழி வராது. அது ஒரு சிலருக்கு சில மாதங்களில் அவங்களுடைய அங்கங்கே அலைச்சலை பொறுத்து சில நேரம் தள்ளி போகும்பாங்க, சில நேரம் முன்னாடியே வந்துடுச்சும்பாங்க. அது ஒரு ஒரு பெண்களுடைய உடல் அமைப்பு அவர்களுடைய நடவடிக்கையை பொறுத்தது வைங்களேன். அந்த சகோதரி இந்த நாட்களை கணக்கு பண்ணி தான் சரி தசராவுக்கு கரெக்டாக ஒரு பதினோரு நாள் தானே, தசரா முடிஞ்ச பிறகு தான் இருக்குங்கிற ஒரு கணக்கில் மாலை போட்டு விரதத்தை ஆரம்பிச்சிட்டாங்க.
விரதம் ஆரம்பித்து ஒரு ஏழு நாளைக்கு அப்புறம் நினைக்கிறேன் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிருக்கு. அப்போ ஒவ்வொருத்தரும் அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லி அந்த பிள்ளைய ரொம்பவே பயம் காட்டிட்டாங்க. நீ மாலை போட்டு காப்பெல்லாம் கட்டின பிறகு இப்படி ஆயிருக்கு. அப்போ நிறைய பேர் ஒவ்வொன்று சொல்லும்போது இந்த பிள்ளை ரொம்பவே பயந்து போச்சு. நீ மாலை போட்டு காப்பெல்லாம் கட்டின பிறகு இப்படி ஆயிருக்குன்னா அப்போ உனக்கு முதல்ல தெரிய வேண்டாமா, நீ இந்த இது போடாமல் இருந்திருக்கலாம்ல அப்படி இப்படின்னு சொல்லும்போது இந்த பிள்ளை பயந்து அடிச்சு அப்போ இதுக்கு எதுவும் பரிகாரம் உண்டா அப்படி இப்படின்னு ஒவ்வொருத்தர்ட்டையும் கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றை சொல்லி அதில் ரெண்டு மூணு பேர் சொன்ன விஷயம் அப்படின்னா, அந்த நல்லெண்ணெயை நல்லா உச்சந்தலையில் வச்சு குளிச்சிரு இந்த தீட்டு முடிஞ்ச உடனே, அப்போந்தான் உனக்கு வந்துட்டு இந்த தீட்டு கழியும், சாமி கோவப்படாது, அதுட்ட அம்பாள் கோவப்பட்டுரும் அப்படி இப்படி ஏதோ பயம் காட்டியிருக்காங்க. அந்த புள்ள பயந்தடிச்சு இந்த மூணு நாலு அஞ்சு நாட்கள் முடிஞ்ச பிற்பாடு நல்லெண்ணெய் அதுவும் நிறையா க உள்ளங்கைக்கு நிறையா எடுத்து தேய்ச்சிட்டாளா, எ எவ்வளோ தேய்ச்சான்னு தெரியல, நிறைய எண்ணெய் எண்ணெய் வச்சு தேய்ச்சிட்டானே அப்படின்னா அந்த மாதிரி எண்ணெய் வச்சு தேய்ச்சி குளிச்சிருப்பா போல். மறுநாளே பார்த்தீங்கன்னா காய்ச்சல்னா காய்ச்சலாம் சரியான காய்ச்சல், காய்ச்சலோட நம்மகிட்ட வந்து ஆனால் இந்த மாதிரி கதைன்னு சொல்கிறான். எம்மா நீ நம்மகிட்ட கான்டாக்டில் தானம்மா இருக்க, மு முதல்ல ஒரு வார்த்தை கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்போம்லாம், யார் சொன்ன வேலை இது, நல்லெண்ணெய் நல்ல காலத்திலே தலைக்கு வைக்கக்கூடாது, நல்லெண்ணெய் வந்து இந்த அந்த காலத்தில் வந்து பெரியவங்க ரொம்ப இழுத்துட்டு கிடந்தா தான் நல்லெண்ணெய் வச்சு குளிப்பாட்டுங்கன்னு சொல்லுவாங்கம்மா. நல்லெண்ணெய் வந்து அப்பேர் அப்படியே உடம்ப வந்து ரொம்ப ஓவராக கூலிங் ஆக்கி உடல் நடுக்கத்தை வர வச்சிருமே அப்படிங்க. ஆமாண்ணே அப்படித்தானே கை காலெல்லாம் நடுங்கிக்கிட்டு ரொம்ப காய்ச்சல்னா காய்ச்சல் சரியான காய்ச்சல்னே, எனக்கு ஆஸ்பத்திரிக்கு போவேன் பயமாக இருக்குது, சாமி தான் கோவப்பட்டோன்னு சொல்லி எனக்கு என்ன செய்யணும்னு தெரிலண்ணே. அப்போ தானே உங்கள் நேரம் வந்துச்சு, டக்குன்னு உங்ககிட்ட கேட்போமேன்னு கேட்கணே அப்படின்னா. ஒன்றும் பயப்படாதம்மா, நான் சாமிகிட்ட வேண்டிக்கிடுறேன், நீ எதுக்கும் ஒரு ஊசி வேணும்னா போட்டு வந்துரு, அல்லது ஒரு மாத்திரையாவது போடு, ஆனால் ஆஸ்பத்திரிக்கு போகலாமாண்ணே, சாமிக்கு மாலை போட்டிருக்கேன்ல. எம்மா சின்ன தலைவலி காய்ச்சல்னா போகக்கூடாதான், இது ரொம்ப ஹெவியாக குளிர் காய்ச்சல், உடல் அப்படி கிட்டு கிட்டு நடுங்குதுங்க, கட்டாயம் போயிட்டு ஊசியை போட்டு வந்துரு, நானும் சாமி கும்பிட்டுங்கிறம்மா, சரியாயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பத்தாம் திருவிழாக்கு நீ அம்பாள் சன்னதிக்கு நல்ல மாதிரி வருவம்மா, பயப்படாத, எந்த தீட்டும் கிடையாது, எந்த தவறும் இல்லை, நீ வந்து ஐயையோ இது ஒரு தவறாகி போச்சோ, சாமி தெய்வ குற்றமா அப்படிலாம் நினைக்காத, சாமி நல்ல மாதிரி ஏற்றுக்கிடும், பயப்படாத அப்படின்னு சொல்லி ஆறுதலாக சொன்ன பிறகு அந்த பிள்ளை அப்போ தான் கொஞ்சம் நார்மலாச்சு. அப்புறம் மறுநாளே ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் நல்லா ஸ்டெடியாக இருக்கோம்னே, சந்தோஷண்ணே, ரொம்ப நன்றிண்ணே அப்படின்னா சரி ரைட்டு. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகிட்டையும் சொன்னேன், யாரும் வாங்கிட்ட இப்படி கேட்டால் கூட நீ வந்து இந்த மஞ்சள் தண்ணியில் குளித்தாலே போதும்னு சொல்லுமா, தயவு செய்து இந்த மாதிரி செஞ்சிடாம சொல்லிடு அப்படின்னா சரிண்ணே அப்படின்னா. அதனால பெண்கள் யாருமே அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க நல்லெண்ணெய் வச்சு குளிச்சிடாதீங்க, இந்த தவறை செஞ்சிடாதீங்க. இது வந்து உடனே நீங்கள் காலையில் குளிச்சிங்கன்னா ராத்திரியே உங்களுக்கு வந்து ஜன்னி மாதிரிலாம் வந்துடும். ஏன்னா நல்லெண்ணெய்க்கு அவ்வளோ பவர், அந்த உடலை வந்து அவ்வளோ குளிர்ச்சி ஆக்கி விட்டுரும் அப்படிம்பாங்க. தயவுசெய்து நல்லெண்ணெய் வச்சு குளிச்சிடாதீங்க. தீட்டாயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அது முடிஞ்ச பிற்பாடு அந்த மஞ்சள் தண்ணி உப்பு போட்டு வேப்பலை போட்டு குளித்தாலே போதுமானது. இன்னும் ஒரு சிலர் கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரு விரதம் இருக்கிறாங்க, அல்லது என் பையன் விரதம் இருக்கிறான், நான் தான் சமைச்சு கொடுப்பேன், பொங்கச்சோறு நான் தான் வச்சு கொடுப்பேன், காலேஜ் படிக்கான், ஸ்கூல் படிக்கான், அல்லது வீட்டுக்காரங்க வேலைக்கு போகிறாங்க, எனக்கு தீட்டாயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நான் சமைச்சு கொடுக்கலாமா எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ஊரில் தான் பொதுவாக அந்த தீட்டு அப்படிங்கிறத சொல்லி வச்சுருக்காங்க இல்லையா? அதனால் அந்த நாட்களில் அது தவிர்ப்பது அப்படிங்கிறது தான் சரியானதாக இருக்கும். இன்னும் ஒரு சிலருடைய கேள்வி, பெண்கள் நாங்கள் வந்து மாலை போடாமல் விரதம் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி. பெரும்பாலான பெண்கள் அப்படி தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே அந்த நாட்கணக்கு அப்படிங்கிறது பிரச்சனையாக தான் இருக்கும். அதனால் அதெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு நம்ம அஞ்சு நாள் நாளும் அப்போ வந்து மாலை போட்டு காப்பு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி பெரும்பாலானவர்கள் மாலை போடாமல் விரதத்தை தொடங்கிடுவாங்க. அது ஒரு நாற்பத்தி ஒரு நாட்கள் கணக்கு வச்சு அல்லது ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் கணக்கு வச்சு அப்படின்னு சொல்லி மாலை போடாமல் தான் பெரும்பாலான பெண்கள் வந்து விரதத்தை துவங்குறாங்க. மாலை போடாத நாட்களில் செருப்பு போட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம மாலை ஒரு காரணத்துக்காக தான் போடாமல் இருக்கிறோம், மற்றபடி மாலை போடாமல் விரதம் இருக்கலாம்ங்கிறது முறை கிடையாது. என்ன ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு சூழ்நிலை. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா வெளியூரில் வேலை பார்க்குறோம், நம்மளுடைய வேலை சூழ்நிலைக்கு ஏற்ப இங்கே வந்து தினசரி எனக்கு வேலைக்கு ஷூ போட்டாகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால நம்ம வந்து மாலை போடாமல் நம்மளுடைய விரதத்தை கடைபிடிக்கிறோம். இதே இது நம்ம ஊரில் இருக்கிறோம், அந்த வேலை சூழ்நிலைக்கு நம்ம மாலை போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம மாலை போட்டு தான் விரதத்தை கடைபிடிக்க போகிறோம். அதனால் அவரவர்களுடைய சூழ்நிலையை பொறுத்து விரத காலங்களில் மாலை போடாத விரத நாட்களில் செருப்பு போடலாமா வேண்டாமாங்கிறத முடிவு பண்ணிக்கிடுங்க. இன்னும் ஒரு சிலர் கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா, பெண்கள் விரத காலங்களில் பெண்களுக்கான துணிமணிகள் சேலை கட்டணுமா அல்லது சுடிதார் போடணுமா? பசங்க அப்படின்னு சொன்னால் காவி வேட்டி அல்லது சிகப்பு வேட்டி கட்டுதாங்க, சிகப்பு சட்டை அல்லது சிகப்பு துண்டை கழுத்துலலாம் போட்டுக்கிட்டாங்கல்ல, பெண்களுக்கு அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் கோடிங் உண்டான்னு கேட்டாங்க. விரதம் கடைபிடிக்கிறோம் அப்படின்னாலே பெரும்பாலான பெண்கள் பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் கலர் சேலையில் ஒரு புள்ளி புள்ளியாக சிவப்பு புள்ளி மாதிரி போட்ட மாதிரி அந்த மாதிரி சேலை கட்டுவாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மஞ்சள் கலர்லேயே கட்டுவாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலில் கட்டுவாங்க இல்லையா சிகப்பு கலர் சேலை, அந்த மாதிரியான சிகப்பு கலர் சேலை கட்டுறாங்க. அந்த மாதிரி நீங்களும் கடைபிடிக்கலாம். மற்றபடி கல்யாண வீடுகளுக்கு போகலாமா வைக்கலாமான்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக போகலாம். சடங்கு வீட்டுக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி ஊற்றுற நிகழ்ச்சிக்கு போகக்கூடாது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு பிறகு வைக்கக்கூடிய சடங்குக்கெல்லாம் போகலாம். அந்த சடங்கு எட்டாம் சடங்கும்பாங்க அல்லது நாற்பதாம் சடங்குங்காங்க இல்லையா, அதுக்கெல்லாம் தவிர்க்கிறது. ஏன்னா நம்ம சாமிக்கு மாலை போட்டு விரதம் இருக்கிறோம் இல்லையா, அப்போ தவிர்க்கணும் அப்படிம்பாங்க. மற்றபடி ஃபங்க்ஷனுக்கு பட்டுச்சேலை கட்டி செல்வது ஒன்றும் தவறில்லை. இப்போ பசங்களே இப்போ பசங்களுமே பார்த்தீங்கன்னா வெளியில் வேறு எதுவும் வேலையாக போக வேண்டி இருக்குது அப்படிங்கும்போது பேண்ட் ஷர்ட் போட்டு போகத்தான் செய்கிறோம். கழுத்தில் ஒரு துண்டை போட்டுக்கிடுவோம், சாமிக்கு நம்ம மாலை போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால. அதனால் ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கும்போது அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு பட்டுச்சேலை கட்டி போகிறது, பேண்ட் ஷர்ட் போட்டு போகிறது அப்படிங்கிறது தவறு இல்லை. இருந்தாலும் அந்த கழுத்தில் துண்டு போடுறது, நம்ம மாலை போட்டிருக்கோங்கிறது மற்றவர்களுக்கு தெரியும்படியாக இருக்கணும். அப்போ தான் அவங்க வந்து இடிச்சுக்கிட்டு உரசிக்கிட்டு நிற்க மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் ஒரு வகையில் தீட்டு தீட்டுன்னு சொல்லி வச்சுருக்காங்க இல்லையா. அதனால் அதற்கேற்றாற் போல் கழுத்தில் ஒரு துண்டை போட்டுக்கிட்டோம், பெண்களுமே அம்பாளுக்கு போட்ட மாலையை முன்ன மற்றவங்களுக்கு தெரிகிற மாதிரி எடுத்து போட்டுக்கிட்டோம் அப்படிங்கும்போது, இவங்க சாமிக்கு மாலை போட்டிருக்காங்க, நம்ம இவங்கக்கிட்ட வந்து சும்மா உரசிக்கிட்டு நிற்கக்கூடாது, வைக்கக்கூடாதுன்னு மற்றவர்களும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. வேற இன்னும் பெண்களுக்கான நிறையா கேள்விகள் இருக்குமா இருக்கும். பெண்களுக்கான விரத முறை மற்றும் பெண்களுக்கான கேள்விகளுக்குன்னே ஒரு நாள் ஒரு லைவை போட்டுருவோம். கண்டிப்பாக அதில் வந்து நிறைய பேர் கலந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகளை கேளுங்க. இந்த வீடியோ அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. பெண்கள் நிறைய பேர் வந்து கேட்க தயங்கக்கூடிய நிறைய கேள்விகளுக்கு நம்ம வந்து பதில் பேசியிருக்கிறோம். எல்லாமே அம்பாள் பேச வச்சிருக்கிறா, நம்ம அம்பாளை நினச்சி பேசியிருக்கிறோம். அதிகமாக ஒவ்வொரு ஒரு பெண்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.